நீலகிரியில் நீர்ப்பனி விழுவதால் விவசாயிகள் கவலை. ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரத்திற்கு மேல் நீர்ப்பனி விழும். அதனைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திற்கு மேல் உறைபனி விழ துவங்கும். இச்சமயங்களில் அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் குளிர் அதிகமாக காணப்படும். மேலும் தேயிலை செடிகள் மற்றும் மலை காய்கறிகளும் பாதிக்கும். குறிப்பாக பனிக்காலத்தில் தேயிலை செடிகளை அதிகளவு பாதிக்கும். இந்த பனியிலிருந்து தேயிலை செடிகளை பாதுகாக்க விவசாயிகள் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்வார்கள். இம்முறை மழை குறைந்த நிலையில் முன்னதாகவே நீர் பனி விழ துவங்கியுள்ளது. கடந்த இரு நாட்களாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நீர்ப்பனியின் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக ஊட்டி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலும் இந்த நீர்ப்பனியின் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. அதிகாலை நேரங்களில் புல்வெளியில் தேயிலை தோட்டம் மற்றும் மலர் செடிகளில் நீர்ப்பனி கண்ணாடி இலைகள் போல் காட்சியளிக்கிறது. முன்னதாகவே நீர்ப்பனி விழ துவங்கியுள்ளதால் தேயிலை விவசாயம் பாதிக்கும் என விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். பனியின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் குளிரும் அதிகரித்துள்ளது.